ஆன்மா என்பது உண்மையா? இதற்கான பதில் நீங்கள் எந்த கோணத்தில் பார்க்கிறீர்களோ அதை பொறுத்தது. மத மற்றும் ஆன்மீக கோணத்தில் பார்த்தால் உடல் அழியக்கூடியது, ஆனால் ஆன்மா நித்தியமானது. நீர்க்குழாயில் நீர் பாய்வது போல உடல் மாறினாலும் ஆன்மா தொடர்ந்து பயணிக்கும். இதனை பகவத்கீதை, உபனிஷத்துகள் போன்ற நூல்கள் விளக்குகின்றன. மற்ற மதங்களும் இதனை விதிவிலக்காக பார்க்கின்றன. சில மதங்களில் ஆன்மா மறுபிறப்பு எடுக்காது, இறைவனிடம் சேரும் என்று நம்புகிறார்கள். தத்துவ கோணத்தில் பார்த்தால் ஆன்மா என்பது ஒரு முழுமையான விழிப்புணர்வா அல்லது மனதின் புனைவு என்பதை குறித்து பலரும் விவாதிக்கிறார்கள். வேதாந்தம், ஆத்வைதம் போன்ற தத்துவங்கள் நாம் அனைவரும் ஒரே பிரம்மத்தின் பகுதிகள் என்று கூறுகின்றன. அறிவியல் கோணத்தில் பார்த்தால் ஆன்மா பற்றிய உறுதியான ஆதாரம் எதுவும் இல்லை. சொல்லப்போனால் மனிதனின் நினைவுகள், எண்ணங்கள் மூளைச் செயல்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றன என்பதால் ஆன்மா உடம்பை விட்டு பிரிந்து தொடர்ந்து வாழும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. நீங்கள் ஆன்மாவை உண்மை என ஏற்க வேண்டுமா என்பது உங்கள் நம்பிக்கைகள், மத மற்றும் தத்துவ பார்வைகள் ஆகியவற்றை பொறுத்தது. உணர்வுகளும் அனுபவங்களும் ஒருவரை ஆன்மாவின் உண்மைத்தன்மையை நம்ப வைக்கும். ஆனால் அறிவியல் இதுவரை உறுதியாக ஏற்கவில்லை. நீங்கள் எந்த கோணத்தில் இதை பார்க்க விரும்புகிறீர்கள்? உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.